அம்மா சிவாய நம்மம்மா.
சிவாய நம.
அம்மா உங்களை வந்து நான் நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம் வருது இல்லையா, அதில் பார்த்துருக்குறேன்.
ஆமாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
இப்போ இன்னைக்கு நேரில் பார்க்கறது ஒரு சந்தோஷம்.
ஓகேங்க.
அம்மா எவ்வளோ நாள் அம்மா giriwalam வரீங்க?
நான் இப்போ ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கேங்க.
ம், அண்ணாமலையார் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு?
அண்ணாமலையார் என்ன சொல்றாரு, சாத்தியம் இல்லைன்னு நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் சாத்தியப்படுத்தி கொடுத்துருவார்.
ம் ம்
அதுதான் உண்மை. இந்த ஒரு வருஷம் என்னோட டேர்னிங் பாயிண்ட்னாக்கா, நான் என்னைக்கு அப்பனை கும்பிட ஆரம்பிச்சேனோ அதான் என்னோட டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லணும்.
ம் ம்
அவரை கும்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லதே நடந்துச்சு. ஒவ்வொரு மாசமும் நான் giriwalam வரப்பையும் ஒவ்வொரு சந்த ஒவ்வொரு விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நான் giriwalam வர்றப்போ என்ன சொல்லுவேன், எல்லாருமே shorts போட்டு எல்லாம் வருவாங்க. நான் சொல்லுவேன், பாதம் படிஞ்சு நடக்கணும்னு சொல்லுவேன். அதை பாதம் பதிஞ்சு நம்ம சிவா அந்த giriwalam போறப்போ அதோட பலன் வந்து பல மடங்கு கிடைக்குங்கிறதுக்கு உண்மையா நான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கேன்.
ம் ம்
நானும் எவ்வளவு சந்தோ என்ன எவ்வளவு சந்தோஷம்னு சொல்ல முடியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
ம் ம்
அவரை கும்பிட ஆரம்பிச்சதுல இருந்து நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். இவ்வளவு வருஷமா என்னை அம்மா அம்மாவை தான் அம்மா அம்மான்னு அம்மாவை மட்டும்தான் கும்பிடுவேன் நானு.
ம்
நான் எப்படி அப்பாவை கும்பிட ஆரம்பிச்சேன்னு எனக்குமே தெரியாது. ஆனா என்னைக்கு நான் அப்பா காலடியில வந்து விழுந்தனோ, இந்த ஒரு வருஷமா அப்பா என்னை வழி நடத்துறதும் ஆகட்டும், என்னோட அவரு என்னென்ன என்னென்ன எங்கெங்க போகணும் என்ன செய்யணும் எல்லாமே வந்து யாரோ ஒருத்தர் மூலியமா நேரடியா வந்து சொல்ல முடியாது இல்லையா? தெய்வங்கள் நேரடியா பேசாது, மனுஷங்க மூலியமா தான் பேசும். என்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுக்கறதுல இருந்து என்னை ஒரு தந்தையா இருந்து வழி நடத்துறாரு. எனக்கு தாயும் தகப்பனுமான அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரரா உட்கார்ந்துருக்க ஜோதி ரூபமா இருக்கவருக்கு நான் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த வருஷம் ஒரு வருஷமா நான் எவ்வளவு சந்தோஷப்பட முடியுமோ அவ்வளோ சந்தோ சந்தோஷமா இருக்கேன். நான் ஒவ்வொரு மாசமும் எனக்கு இவ்வளவுதான், சரி இந்த மாசம் இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு போவேன். அடுத்த மாசம் நானே வேண்டிட்டு எல்லாம் giriwalam வர மாட்டேன். அதுவே ஆட்டோமேட்டிக்கா என்னென்ன என்ன எனக்கு தேவையோ அது அதுவே நடந்துரும். அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல இருக்கேன். எனக்கு நான் என் உயிர் போற வரைக்கும் அவருக்கு அவர் காலடியில இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷமே. வேற எதுவுமே எனக்கு சந்தோஷம் இல்லை. சிவாய நம.
சிவாய் நம்ம நம்ம சி மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.